நம்ம வாழ்க்கையில சில நேரம் நாம எவ்வளவு நல்லா இருந்தாலும் திடீர்னு பிரச்சனைகள் வந்துவிடும். அதை நம்ம பெரியவர்கள் கண் திருஷ்டின்னு சொல்வாங்க. இன்றைக்கு அந்த கண் திருஷ்டியை போக்க ஒரு எளிய இயற்கையான வழியை பார்க்கலாம். அதுதான் வெட்டிவேர் தோரணம். கண் திருஷ்டி என்றால் என்ன? கெட்ட பார்வை அல்லது எதிர்மறை ஆற்றல் தான் கண் திருஷ்டி. இது வீட்டில் அமைதியை குறைக்கும், உடல் நலம் பாதிக்கும், குழந்தைகள் அடிக்கடி அழுவது, வேலைகள் தடங்கல் அடைவது போன்ற விளைவுகள் தரும். ஏன் வெட்டிவேர்? வெட்டிவேர் குளிர்ச்சி தரும் நல்ல வாசனை கொண்ட இயற்கை மூலிகை. அது நேகடிவ் எனர்ஜியை உறிஞ்சி பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் வீட்டு வாசலில் வெட்டிவேர் தோரணம் கட்டினால் கண் திருஷ்டி தானாகவே அகன்றுவிடும். வெட்டிவேர் தோரணம் கட்டும் விதம்: புதுசா வெட்டிவேரை வாங்கி சுத்தமான நீரில் கழுவி உலர்த்தி சிறிய கொத்துகளா கட்டணும். அதை வீட்டின் வாசல் கதவின் மேல் தோரணமாக வைக்கலாம். பூஜை அறை வாசலிலும் கட்டலாம். சிலர் வெட்டிவேரை ஊற வைத்து அந்த தண்ணீரை வீட்டில் தூவினாலும் கண் திருஷ்டி அகலும் என்று நம்புகிறார்கள். சிறந்த பலனுக்கு வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை காலை கட்டினால் நல்லது. கன்க்ளூஷன்: வெட்டிவேர் தோரணம் என்பது அழகுக்காக மட்டுமல்ல, நம்மை காப்பாற்றும் ஒரு இயற்கை கவசம். இது கண் திருஷ்டி போக்கி வீட்டில் அமைதியையும் ஆரோக்கியத்தையும் சுபீட்சத்தையும் கொண்டு வரும். அதனால் உங்கள் வீட்டிலும் வெட்டிவேர் தோரணம் கட்டி பாருங்கள். மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள்.